உங்க பிரதருக்கு வந்து ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாம இருந்துச்சு.
ம்.
கல்யாணம் ஆகாம இருக்கிறப்ப என்ன பண்ணிட்டாங்க, அதாவது அந்த டாக்கு விளையாடுறப்ப லேசா செல்லக்கடி கடிச்சிருக்கும் போல.
ம்.
உடனே அவன் அப்பாவை பார்க்கணும்னு அமெரிக்கால இருந்து அவர் வந்துட்டாரு.
ஆ.
வந்த உடனே என்ன பண்ணிட்டாங்க, உடனே கல்யாணம் முடிஞ்சிருச்சு. அப்ப அதுக்கு செல்ல அதிகமாயிருச்சு.
ஆ. ம்.
அமெரிக்கால இருந்து அண்ணனை வர வச்சு அவனுக்கு உடனே கல்யாணம் முடிச்சு அவனை கப்புல அமுச்சிட்டேடா நீ அப்படின்னு சொல்லிட்டு ஜிப்பி இன்னமும் கடைசி முடிய அவன் மேல உயிரா இருந்தாங்க குடும்பமே.
ம்.
இப்படி எல்லாம் இருக்கிற காலங்கள் உண்டுமா?
ரீல்ஸ் எல்லாம் பார்க்குறோம்.
இறைவனன் அது இருக்கிறதே ஒரு ராசி.
ஆமா. ஆமா.
மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு தேடி வரும். புரியாம நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? டாக் வந்து பாத்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற மகாலட்சுமி.
ம்.
ஓகேங்களா? தெய்வம் சிவபெருமான் கடவுளே அவதாரம் எடுத்து நம்ம கிட்ட வந்த மாதிரி தான். சோ வந்து பாத்தீங்கன்னா திருப்பி சொல்ல வரேன் இல்லையா, அதுக்கு இறை குணம் இருக்கு. அவங்க மூஞ்சில முழிச்சிட்டு போனா கூட அன்னைக்கு நாள் பயங்கரமா இருக்குமா.
ம்.
ஏன்னா இன்னசென்ட், அவங்களுக்கு வினையா இருக்காது, சூது இருக்காது, உங்களை கவுத்தணும்னு நினைக்காது, உங்களை அழி அழிக்கணும்னு நினைக்காது. நீங்க சாப்பிட்டா சாப்பிடும், நீங்க சிரிச்சா சிரிக்கும், நீங்க கவலைப்பட்டா கவலைப்படுறப்ப கூட கவலைப்பட்டு படுத்துறோம்.
ஆமா. ம்.